இன்றைக்கி தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகியிருக்க Hari Hara Veera Mallu படம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். படத்துடைய கதைகளம் என்னென்னா, முகலாயர்கள் இந்தியாவை ஆட்சி செய்த டைமில் தான் இந்த படத்துடைய கதைகளத்தை அமைச்சிருக்காங்க. இப்போது படத்துடைய கதை என்னென்னு பார்த்துருவோம். கோஹினூர் வைரத்தை முகலாய மன்னர்கிட்டிருந்து திருடிட்டு வரத்துக்கான டாஸ்க் நம்ம ஹீரோவுக்கு கொடுக்கப்படுது. இதை வெற்றிகரமாக ஹீரோ செஞ்சு முடிச்சாராங்கிறது தான் ஒன்லைன். ஆனால் படம் பாதிலேயே முடிஞ்சிடுங்க. பார்ட் 2ல் தான் கோஹினூர் வைரத்தை திருடுறதை காட்டுவாங்க. ஸோ ஒரு முழு கதை பார்ட் 1ல் கிடையாது. இதுவே பெரிய நெகட்டிவ் தான். இதில் இன்னொரு சம்பவத்தை வேற கதையில் பண்ணி வச்சுருக்காங்க. அது எடுத்துக்கிட்ட அரைகுறை கதையையும் எந்த அளவுக்கு மோசமாக திரைக்கதை பண்ணி சாகடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இறங்கி செஞ்சு வச்சுட்டாங்க. கிளைமேக்ஸில் வர சண்டை காட்சிகள் கூட முழுசாக முடியாது, படத்தை டக்குன்னு முடிச்சிருவாங்க. நான் இது வரைக்கும் ஒரு பவன் கல்யாண் படத்தை கூட பார்த்ததில்ல, தேட்டர்லையும் பார்த்ததில்ல. நான் பார்த்த முதல் பவன் கல்யாண் படம் Hari Hara Veera Mallu படம் தான். இனிமேல் 100 படங்கள் பவன் கல்யாண் நடிக்க வாழ்த்துக்கள். பட் நான் இனி ஒரு பவன் கல்யாண் படத்தை கூட பார்க்க போகிறது கிடையாது. அப்படி ஒரு ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை ஹீரோ கொடுத்துட்டாரு. ஏங்க, ஆடிஷனில் ஒரு நபர் நடிக்கிற அளவுக்கு கூட பவன் கல்யாண் இந்த படத்தில் நடிக்கலை. புலி அண்ட் ஓனாயெல்லாம் ஹீரோவை அட்டாக் பண்ண வரும்போது அந்த மிருகங்களை பார்த்து ஹீரோ பயப்படுற பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அந்த மிருகங்களை பார்த்து ஹீரோ முறைக்கிற பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், ரெண்டுமே ரொம்ப ரொம்ப மோசமாக தான் இருந்தது. எந்த சீன்லேயுமே ஹீரோவோடைய ஆக்டிங் நல்லா இருந்ததுன்னு சொல்லவே முடியலை. ஸோ கதையும் ஒன்றுத்துக்கும் தேரலை, ஹீரோவுடைய பர்ஃபார்மன்ஸும் ஒன்றுத்துக்கும் தேரலையா. அடுத்தபடியாக ஒரு பீரியட் அட்வென்ச்சர் படத்துக்கு மிக முக்கியமானது விஎஃப்எக்ஸ் ஒர்க்கும் செட் ஒர்க்கும் தான். இதை ரெண்டுத்தையுமே ரொம்ப மோசமாக தான் பண்ணி வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட் ஹாஃபில் கூட பிலோ ஆவரேஜ் லெவல்லையாச்சும் இருந்தது. செகண்ட் ஹாஃப்லலாம் worst VFX work in Indian மூவிஸ்னு சொல்கிற அளவுக்கு தாங்க பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு சீனில் அந்த க்ரீன் மேட் பேக்ரவுண்டை கூட முழுசாக இவங்க மறக்கவே இல்லை. அந்த அளவுக்கு தான் விஎஃப்எக்ஸ் குவாலிட்டி இருக்குது. ஏகப்பட்ட விஎஃப்எக்ஸ் காட்சிகள் இருக்குது, எல்லாமே மோசமாக தான் வந்திருக்கு. செகண்ட் ஹாஃபில் வர ப்ரைமரி ஸ்கூல் பசங்க டிராயிங் பண்ணிட்டு போவாங்கல்ல, அந்த அளவுக்கு தான் இருந்தது. ரைட்டிங்லாம் சுத்தமாகவே செகண்ட் ஹாஃபில் கிடையாது. மேக்கிங்லாம் ரொம்ப மோசம். என்னை பொறுத்தளவுக்கு first half below average, second half disaster. Comedy, emotion, ரொமான்ஸ்னு எதுவுமே ஒர்க் ஆகலை. அப்போது படத்தில் பாசிட்டிவே இல்லையான்னு பார்த்தா சினிமோட்டோகிராஃபி நல்லா இருந்தது, அதுவுமே செகண்ட் ஹாஃபில் பத்துருச்சு. கீரவாணியுடைய பிஜிஎம் ஓகே லெவலில் இருந்தது. பவன் கல்யாண் ஒரு ஃபங்க்ஷனில் படத்துடைய கடைசி 18 நிமிஷத்தை பற்றி சிலாகிச்சு பேசிகிட்டு இருந்தார். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இந்த படத்துடைய ஒர்ஸ்ட் போர்ஷனே கிளைமேக்ஸ் தான். நீங்கள் இந்த படத்தை இதுக்கு மேலேயும் பார்க்க போகிறீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃபோட திரும்பி வந்துடுங்க. அப்போது உங்களுக்கு பிலோ ஆவரேஜ் லெவல்லையாச்சும் இருக்கும். செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களும் அழுக ஆரம்பிச்சிருவீங்க.